ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சாரி, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத் கீதையைத் தெரிந்து கொள்ளலாமாங்கிற அந்த சீரியலில் இது 8வது பதிவு. இந்த பதிவில் நாம் 25, 26, 27, 28, 30வது ஸ்லோகங்கள் இரண்டாவது அத்தியாயத்திலிருந்து சாங்கிய யோகத்திலிருந்து பார்ப்போம். இதுவும் ஆத்மா பற்றி தான், அதனால் உங்களுக்கு சுலபமாக புரியும். சரி, இப்போ இந்த 25வது ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு பார்ப்போம். அவ்யக்தோயம் அச்சிந்தியோயம் அவிகார்யோயம் உச்சதே தஸ்மாத் ஏவம் விதித்வைனம் சோசித்தும் அர்ஹசி. அவ்யக்தோயம் அச்சிந்தியோயம் அவிகார்யோயம் உச்சதே தஸ்மாத் ஏவம் விதித்வைனம் நானுசோச்சித்தும் அர்ஹசி. அவ்யக்தோயம் அப்படின்னா பார்க்க முடியாது, இந்த ஆத்மாவிற்கே அதை பார்க்க முடியாது. அவ்யக்தோயம் அச்சிந்தியோயம் நம்மளால் கற்பனை பண்ணிக்க முடியாது, அது எப்படி இருக்குன்னு பார்க்க முடியாது, நம்முடைய சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டது. அவிகார்யோயம் உச்சதே. அவிகாரியோன்னா அதனால் அதன் மேலே நாம் எந்த செயலையும் செய்ய முடியாதுன்னு அர்த்தம். அவிகார்னா விகாரியோயம்னா அதனை நம்ம எந்த வசதியும் கொண்டு அழிக்க முடியாது, மாற்ற முடியாது. விகாரியம்னு மாறுறதுன்னு புரிஞ்சுக்கலாம். அவிகாரியோயம் உச்சதே, உச்சதேனா இவ்வாறாக சொல்லப்படுகிறது இந்த ஆத்மா. இந்த ஆத்மா இருக்கிறதே, இதை பார்க்க முடியாது, இதை பற்றி கற்பனை செய்ய முடியாது, இதனை விகாரப்படுத்த முடியாது என்று சொல்லப்படுகின்றது. தஸ்மாத்து ஆகையினால ஏவம் விதித்வைனம், ஏவம்னா இவ்வாறாக, விதித்வ ஏனம்னு அர்த்தம் பண்ணிக்கிறோம். விதித்வ அது இவ்வாறாக அறியப்படுகின்ற அதை பற்றி நானு சோச்சித்தும் அர்ஹசி, நீ வருத்தப்பட தேவையில்லை. சோச்சித்தும்னு வருத்தப்படுறது, அது எப்படி இருக்குமோ என்ன ஆகுமோ அப்படின்லாம் கவலைப்படுறது, அதை பற்றி கவலைப்படுவதற்கு தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கலாம். அர்ஹசி டைம் வேஸ்ட் பண்ணாத இதில் அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை இன்னொரு தரம் படிக்கிறேன். அவ்யக்தோயம் அச்சிந்தியோயம் அவிகார்யோயம் உச்சதே தஸ்மாத் ஏவம் விதித்வயினம் நானுசோசித்தும் அர்ஹசி. நீ இதை பற்றி வருத்தப்படுவதற்கு தேவையில்லை. இதெல்லாம் ஆத்மாவை பற்றி தான். அதுக்கப்புறம் அதச்சைனம் அதச்சைனம் நித்யவாசம் வாம் நித்யவாசம் வாம் மன்யசே மிருதம் ததாபி த்வம் மகாபாகு ந ஏவம் நைவம் சூச்சித்தும் அர்ஹசி. அத சைனம் நித்யவாசம் நித்யம் கரெக்ட் சார், நித்யஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் ததாபி த்வம் மகாபாகு நைவம் சூச்சித்தும் அர்ஹசி. அத சைனம் அப்படின்னு அப்படிப்பட்ட ச ஏனம் ஆல்சோ இந்த இது இருக்கே நித்திய ஜாதம் பிறந்து கொண்டே இருக்கிறது. நித்தியஜாதம்னா கண்டினியூஸாக தொடர்ச்சியாக ஜாதம் பிறக்கிறது. வா மன்யசே மிருதம் அல்லது மிருதம் இறக்கிறது. மன்யசே இது புரிந்து கொண்டு விட்டாய், ஒத்துக்கொள்கிறாய் நீ அப்படின்னு அர்ஜுனனை ஆத்மா விஷயமாக கண்ணன் அர்ஜுனன் புரிந்து கொண்டு விட்டதாக சொல்லுகிறார். ஆமாம், நமக்கே புரிகிற மாதிரி இருக்குது. அர்ஜுனன் நிச்சயமாக கொஞ்சம் புத்திசாலி, புரிஞ்சுட்டு இருப்பான் இப்போ. அதான் இந்த முதல் வரிக்கு அர்த்தம். அதச்சைனம் நித்தியஜாதம் நித்தியம் வா மன்யசே மிருதம். நித்தியஜாதம் நித்தியம் மிருதம் நித்தியஜாதம் வா அல்லது பிறக்கிறது இல்லை இருக்கிறது என்பதை உனக்கு புரிந்து போயிருக்கும் இப்பொழுதுன்னு அர்த்தம். கொஞ்சம் நித்தியஜாதம் வா நித்தியம் மிருதம் மன்யசே, இதை நீ ஒத்துக்கொள்கின்ற அத ஒத்துக்கொள்கிறாய் என்றால் ததா அபி அதனால் அதை பற்றி அதனாலேயும் கூட தொம் மகாபாகு மகாபான அகன்ற தோள்களை உடைய பெரிய தோள்களை உடைய அர்ஜுனனேன்னு கூப்பிடுறாரு. மகாபாகு நைவம் சோச்சிதம் ந ஏவம் இதை பற்றி ந ஏவம் சோச்சித்தம் அதே மாதிரி வருத்தப்படுவதற்கு யோஜனைப்படுவதற்கு அர்ஹசி தேவையில்லை. அர்ஹசின்னா அர்த்தம் இவர் கேபபிளான்னு அர்த்தம். இல்லை தேவை நான் அர்ஹசின்னா பண்ண வேண்டாம்ப்பா அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ இன்னொரு ஸ்லோகத்தை படிக்கிறேன். அதச்சைனம் நித்யஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் ததாபி த்வம் மகாபாகோ ந ஏவம் சோச்சித்தும் அர்ஹசி, ந ஏவத்தை நைவம் சோச்சித்தும் அர்ஹசி அப்படின்னு சேர்த்து எழுதியாச்சு. இது 26வது ஸ்லோகம். 25, 26, 27வது இது முக்கியமான ஸ்லோகம். ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹ த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மாத் அபரிஹார்யேர்த்தே ந துவம் சோச்சித்தும் அர்ஹசி. நல்ல ஸ்லோகம் புரிஞ்சுக்கோங்க. ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யு த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மாத் அபரிஹார்யேர்த்தே துவம் ந துவம் சோச்சித்தும் அர்ஹசி. சரி, துருவம்னா என்ன? எல்லை. ஜாதஸ்ய துருவம் பிறத்தலுடைய முடிவு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பிறத்தனோட முடிவு என்ன அல்லது பிறத்தனோட துருவம் எல்லை எது என்றால், ஹி துருவோ மிருத்யு இறப்பது தான் பிறப்பினுடைய எல்லை. அதை போய் சேர்ற இடம் அதுதான். ஹீனா அப்படித்தான் அவர் எம்ஃபசைஸ் பண்ணுறார், அப்படித்தானே அப்படின்னு சொல்ல வர்றார். ஜாதஸ்ய ஹி துருவோ மிருத்யுஹு துருவம் ஜன்ம மிருதஸ்ய ச. மிருதஸ்ய இறத்தனுடைய துருவம் எல்லை என்ன? ஜன்ம பிறத்த, மிருத்ய அப்படின்னா மிருத்யுஹு துருவம் ஜன்ம மிருதஸ்ய ச. இறத்தலுடைய எல்லை பிறப்பு. கரெக்டு அப்படின்னு ரெண்டையும் சேர்த்து சேங்கிறது ஆல்சோ. அதாவது பிறத்தலுடைய எல்லை இறத்தல், அப்புறம் இறத்தலுடைய எல்லை பிறத்தல் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அர்த்தம். அது தலை தஸ்மாத்து ஆகையினால அபரிஹார்யேர்த்தே ந துவம் சோச்சித்தும் அர்ஹசி. தஸ்மாத்து, தஸ்மாத்துன்னா ஆகையினால்னு அர்த்தம்.
என்ன பணத்தை ரிட்டர்ன்
சம்ஸ்கிருதத்தில் ரொம்ப சொல்லுவாங்க தஸ்மாத்துன்னு சொல்கிறது ரொம்ப செலவு. தஸ்மாத்து அபரிஹார்யேர்த்தே பரிகாரம் இல்லாத இதற்கு, இந்த பரிகாரம்ங்கிறது ஒன்று இல்லை இதற்கு.
என்னது? நான் எப்படி அதை கொடுக்க முடியும்? நீங்க முதல்ல இதெல்லாம் சொல்லுங்க. இது ரொம்ப டூ மச்ங்க. இது ரொம்ப டூ மச்ங்க. நீங்க கேட்கறது. நீங்க கேட்க இதெல்லாம் நான் இதெல்லாம் பேசவே இல்லை.
அபரிஹார்யேர்த்தே ந துவம் சோச்சித்தும் அர்ஹசி.
எனக்கு என்ன தெரியும் முடியும்? நீங்க சொல்லுங்க இதெல்லாம்.
இந்த மாதிரி பரிகாரம் இல்லாத விஷயத்தை பற்றி நீ வருத்தப்பட தேவையில்லை.
இதெல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லலையே. இப்ப பணமே வேணாம்னு சொல்றேன். ஏணி ஏணி தான் இருக்கு, ஏணி தான் இருக்கு. நான் எப்போ சொல்றேன் ஏணி
அபரிஹார்யேர்த்தே ந துவம் சோச்சித்தும் அர்ஹசி.
வே முடியாதுங்க. நான் அது என் பொறுப்பு இல்லைங்க.
இது 27வது ஸ்லோகம்.
நீங்க எதுக்கு
படிச்சுடுறேன்.
நீங்க பொறுப்பு?
ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹ த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மாத் அபரிஹார்யேர்த்தே ந துவம் சோசித்தும் அர்ஹசி. 27வது ஸ்லோகம். 28வது ஸ்லோகம் பார்க்கலாம். எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. உங்களை ஆத்மாவை பற்றி சொல்லிகிட்டே போகிறார் கிருஷ்ணன். அவ்யக்தாதீனி பூதானி வியக்த மத்தியானி பாரத அவ்யக்த நிதனான்யேவ தத்ர கா பரிதேவனாம். அவ்யக்ததானி பூதானி வியக்தமத்யானி பாரத அவ்யக்த நிதனானி ஏவ தத்ர கா பரிதேவனா. பூதானி உயிர்கள்னு புரிஞ்சுக்கலாம். அவ்யக்ததானி கண்களுக்கு புலப்படுவது இல்லை. மத்தியானி மத்தியில் உசுறு இருக்கிற போது, ஒரு உடம்புல இருக்கிற போது வியக்த புலப்படுகின்றன பாரத. புரிஞ்சுக்கணும். நாம் பார்க்குறதே இல்லை, உசுரோடு இருக்கிற போது பார்க்குறோம், ஏதோ ஒரு உடலில் இருக்கிற போது நமக்கு தெரியறதுங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம. அவ்யக்ததானி பூதானி வியக்த மத்தியானி பாரத அவ்யக்த நிதனான் ஏ நிதனானி ஏவ. நிதனானின்னா உயிர் போன அப்புறம் அவ்யக்த திருப்பி காணாமல் போகின்றது. தத்ர கா பரிதேவனா. இவ்வாறு இருக்கிற இதற்கு மேலே நாம் என்ன பரிதாபம் கொள்வது? பரிதேவனா இதை வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். என்ன பரிதாபம் கொள்வதுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். திருப்பி படிக்கிறேன். அவ்யக்த அவ்யக்த அவ்யக்தாதானி அவ்யக்தாதீனி அவ்யக்ததானி இல்லை அவ்யக்தாதீனி பூதானி வியக்த மத்தியானி பாரத அவ்யக்த நிதனான்யேவ தத்ர கா பரிதேவனாம். திருப்பி படிக்கிறேன். அவ்யக்த அவ்யக்த அவ்யக் சாரி அவ்யக்தாதீனி பூதானி வியக்த மத்தியானி பாரத அவ்யக்த நிதனான்யேவ தத்ர கா பரிதேவனாம். நம்ம நேரம் இப்போது 30வது ஸ்லோகத்துக்கு போகிறோம். தேஹி தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத.
பூதானி துவம் சூச்சித்தும் அர்ஹசி. திருப்பி தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி ந த சோச்சித்தும் அர்ஹசி. திருப்பி படிக்கிறேன். தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத. பாரதான்னு அர்ஜுனன் கூப்பிட்டு சொல்கிறார். சர்வஸ்ய எல்லா விதமான தேகே உடம்பிலும் இருக்கிற தேஹி ஆத்மா உயிர் இருக்கிறதே தேஹி அது நித்தியம். நித்தியம்னா எப்பொழுதும் இருக்கிறது, பர்மனண்ட்டாக இருக்கிறது. நித்தியம் அவத்யோயம் அதை வதம் செய்ய முடியாது, அழிக்க முடியாது, இதுதான் அர்த்தம். தேஹி நித்தியம் அவத்யோயம் தேகே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் ஆகையினால தஸ்மாத் சர்வாணி பூதானி எல்லா உயிரினங்களை பற்றியும் சர்வாணி பூதானி ந துவம் சூச்சித்துமர்ஹசி நீ அவற்றை பற்றி வருத்தப்படுவதற்கான தேவையில்லை. அதான் அர்த்தம். அர்ஹசினா அது ஒரு பிரயோஜனம் இல்லாத அர்த்தம். திருப்பி படிக்கிறேன் நாம. தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி ந த்வம் சோசித்தும் அர்ஹசி. முடிச்சுடலான்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நாம் 25, 26, 27, 28, 30வது ஸ்லோகங்களை சாங்கிய யோகமான இரண்டாவது அத்தியாயத்திலிருந்து பார்த்திருக்கிறோம். முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.